வணக்கம். தெலுங்கானாவினுடைய மாநில தேர்தல் ஆணையம் இன்று சர்பஞ்ச் தேர்தலின் முதல் கட்ட முடிவுகளை வெளியிட்டிருக்கிறது. இது மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தீர்க்கமான வெற்றியை காட்டுகிறது. ஆளும் கட்சி மொத்தம் 2058 இடங்களை பெற்று அதன் அருகிலுள்ள போட்டியாளரை விட கணிசமாக முன்னிலையில் இருக்கிறது. இன்று வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி போட்டியிட்ட தேர்தல்களில் காங்கிரஸ் 1755 இடங்களை வென்றிருக்கிறது. கட்சி 303 இடங்களை போட்டியின்றி பெற்றது. இதன் மூலம் முதல் கட்டத்தில் அதன் மொத்த எண்ணிக்கை 2058 சர்பஞ்ச் பதவிகளாக உயர்ந்திருக்கிறது. முன்னதாக மாநிலத்தை ஆட்சி செய்த பாரத ராஷ்டிர சமிதி போட்டியிட்ட தேர்தல்களில் 1009 இடங்களை மட்டுமே பெற முடிந்தது. கூடுதலாக அந்த கட்சி 47 இடங்களை போட்டியின்றி வென்றிருக்கிறது. இதன் மூலம் அதன் மொத்த இடங்களினுடைய எண்ணிக்கை 1056ஆக உயர்ந்திருக்கிறது. இது அடிமட்ட தேர்தல்களில் கட்சிக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பின்னடைவை குறிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்ட தேர்தலில் 157 இடங்களை பெற்று 6 இடங்களை போட்டியின்றி வென்றிருக்கிறது. இதன் மூலம் அதன் மொத்த எண்ணிக்கை 163ஆக உயர்ந்திருக்கிறது. இந்த கிராமப்புற அமைப்பு தேர்தல்களில் கட்சியின் செயல்திறன் தெலுங்கானாவில் கிராம மட்டத்தில் அதன் வரையறுக்கப்பட்ட இருப்பை ஒட்டுமொத்தமாக பிரதிபலிக்கிறது. போட்டியிட்ட தேர்தல்களில் சுயேட்சை வேட்பாளர்களும் பிற கட்சிகளும் கூட்டாக 425 இடங்களை வென்றிருக்கின்றன. 39 இடங்களை போட்டியின்றி வென்றிருக்கின்றன. மொத்தம் மாநிலம் முழுவதும் 464 இடங்களை சுயேட்சைகளும் பிற கட்சிகளும் வென்றிருக்கிறது. தெலுங்கானாவினுடைய அடிமட்ட அரசியலினுடைய வலிமையின் முக்கிய குறிகாட்டிகளாக சர்பஞ்ச் தேர்தல்கள் உள்ளன. 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் நடைபெற்ற மாநில சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து கிராமப்புறங்களில் அதன் செல்வாக்கு வளர்ந்து வருவதை இந்த முடிவுகள் ஒட்டுமொத்தமாக நிரூபிக்கின்றன. முதல் கட்ட வாக்குப்பதிவு தெலுங்கானாவின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள ஏராளமான கிராம பஞ்சாயத்துகளை உள்ளடக்கியது. அமைதியான வாக்குப்பதிவை உறுதி செய்வதற்காக போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் மாநில தேர்தல் ஆணையத்தின் மேற்பார்வையின் கீழ் தேர்தல்கள் நடத்தப்பட்டன. ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியாகவும், இரண்டாவதாக அங்கிருக்கக்கூடிய பாரதிய ராஷ்டிர சமிதி மீண்டும் மீண்டும் தன்னுடைய பதவிகளையும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கையும் இழந்து வருகிறது என்று இந்த சர்பஞ்ச் தேர்தல்கள் மிகப்பெரிய அளவில் வலியுறுத்தப்படுகின்றன. முதல் கட்டத்தில் முடிவு செய்யப்பட்ட மொத்த இடங்களில் காங்கிரஸ் தோராயமாக 54%ஐயும், BRS சுமார் 28%ஐயும், பாஜக மொத்த சர்பஞ்ச் பதவிகளில் 4% பெற்றுள்ளதாக முழுமையாக முடிவுகள் தெரிவிக்கின்றன. மற்ற முடிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.